இந்த செக்யூர் மேக்ஸ் பிராண்டுடைய 4G triple lens கேமராவை நேற்று கோயம்பேடு மார்க்கெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். கஸ்டமர் கேட்டது என்னோடய கடைக்கு லெஃப்ட்டும் தெரியணும், ரைட்டும் தெரியணும், ஸ்ட்ரைட்டாக என் கடையும் பார்க்கணும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. சரிங்க சார் சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்பியிருந்தேன். அவங்க கன்ஃபார்ம் பண்ண பிறகு போய் என் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃபிக்ஸ் பண்ண பிறகு அவங்க கேட்ட மாதிரியே கடைக்கு லெஃப்ட்டும் தெரிஞ்சது, ரைட்டும் தெரிஞ்சது, ஸ்ட்ரைட்டாகவும் தெரிஞ்சது. ஸோ கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. அந்த வீடியோ அட்டாச் பண்ண செக் பண்ணி பாருங்கள். இந்த கேமரா நம்ம techsirpi YouTube channel offer போயிட்டு இருக்குது. இந்த கேமரா முக்கியமான ஃபீச்சர்னு பார்த்தோம்னா, இந்த கேமரா ஒரு 6 மெகா பிக்சல் கொண்ட கேமரா, ட்ரிபிள் லென்ஸ் உள்ள கேமரா. ஒரு சிம் கார்டு போட்டு 3 கேமரா வியூ பார்க்க முடியும். இந்த 3 கேமராவுமே ஃபுல் டைம் கலர் கேமரா தான். 2-way audio communication இருக்குது, ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும், ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது. இந்த கேமரா நீங்கள் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய ஃபீச்சர் இந்த கேமரா இருக்குது. இந்த கேமரா ஆஃபர் ப்ரைஸ் என்ன பார்த்தோம்னா 4999 ரூபா மட்டுமே, 2 வருஷம் வாரண்டியோட, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த கேமரா உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.